ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியமே நீ வணங்கும் தெய்வமாக நான் இருக்கிறேன் உன் தேவையை புரிந்து கொண்டு மடிநிறைய பணத்தோடு நான் வந்திருக்கின்றேன் உனக்காகவே காத்திருக்கிறேன் என் குழந்தையே என்னை தொட்டதும் பணம் உனக்கு கிடைத்துவிடும் நாற்பத்தி எட்டு நாட்களில் உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும் புண்ணிய பலம் இருந்தால் மட்டுமே நீ என்னை வணங்க முடியும் அதை நீ இப்பொழுது பெற்றுவிட்டாய் எவ்வளவோ திட்டங்கள் தீட்டுகிறாய் ஆனால் உன்னால் வெற்றி பெறத்தான் முடியவில்லை என்னை வணங்கியும் கஷ்டங்கள் தொலையவில்லையே என அங்கலாய்க்கின்றாய் யார் கெஞ்சினாலும் கெஞ்சாவிட்டாலும் எனக்கு விருப்பமில்லை என்றால் நான் யாருக்கும் எதுவும் தரமாட்டேன் அது மட்டும் அல்ல நீங்கள் எல்லோருமே திட்டங்களை தீட்டுகிறீர்கள் ஆனால் உனக்கு ஆதியும் புரியவில்லை அந்தமும் தெரியவில்லை உனக்கு எது நன்மை எது தீமை என்பது எனக்கு நன்றாக தெரியும் எனக்கு தெரியாதது என்று எதுவுமே இல்லை நடந்தது நடப்பது போவது அனைத்தும் என் உள்ளங்கை நெல்லிக்கணி போல அனைத்தும் இருக்கிறது என்னுடைய விருப்பத்திற்கு கீழ்படிந்து நீ நடந்து கொண்டால் பக்தர்கள் சுகத்தையும் சாந்தியையும் பெற முடியும் இதுவரை நீ வேண்டியது கிடைக்கவில்லை என்றால் நீ என் எதிர்பார்ப்புக்கு விருப்பத்திற்கு நடக்கவில்லை என்று அர்த்தம் என் எதிர்பார்ப்புதான் என்ன என்று யோசிக்கிறாயா நான் எப்போதும் சலனமற்ற மனம் உள்ளவர்களாக நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் எது விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை தயங்காமலும் முணுமுணுக்காமலும் நீ அனுபவிக்க வேண்டும் இன்பத் துன்பமும் சுகதுக்கமும் நிலையற்றவை இன்று இருப்பது நாளை மாறிப்போகும் அதனால் மாற்றத்திற்குரிய ஒன்றுக்காக மனம் கலங்காமல் இரு மனதை எதன்பாலும் திருப்பாமல் என் பாதங்களின் மீது திருப்பி எப்போதும் சாதாரணமாக என் பெயரை உச்சரித்து கொண்டே இரு முதலில் நீ பொறாமையை வெல்ல வேண்டும் நீ வெறுப்பு வைத்துள்ள மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது ஆனால் நீயோ இந்த விதத்தில் சிந்திப்பது கிடையாது கேடு செய்த அவர்களுக்கு மட்டுமே நல்லதாகவே நடக்கிறது என்று நீ ஏன் பொறாமை கொள்கிறாய் அவரவருடைய கர்ம பலன்களால் அது அவர்களுக்கு கிடைக்கும் அவர்களை போன்ற பதவி அதிகாரம் பணம் செல்வாக்கு எல்லாம் உனக்கும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகின்றாய் ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே உலகில் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை வாழ முடியாது அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும் அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது இந்த உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள்ள தயாராகிக்கொள் உனக்கும் நலம் கிட்டும் நாமும் பாக்கியசாலிகள் நாமும் நலம் பெறுவோம் பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்துக்கொள் எதையாவது ஒன்றை நீ இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும் நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு காட்டி தரும் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு அனைத்தும் நன்மைக்காகத்தான் இங்கு நடக்கின்றது சகித்துக்கொள்ள முயற்சி செய் தாமரை பாதங்களில் அனைத்தையும் சமர்ப்பித்துவிடு எல்லாம் ஒரு நாள் மாறும் என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன் குழந்தையே ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் நீ சென்றாய் கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய் ஆனால் காலங்கள் பல கடந்து பலமுறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன் நினைத்துப்பார் எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய் ஓடிக்கொண்டே இருந்தாய் கீழே விழுந்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்தேன் நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை ஜெயித்து கொண்டு வந்திருக்கின்றாய் இதை நினைவில் நிறுத்திக்கொள் குழந்தையே பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய் உன்னை வழிநடத்தும் ஆசான் நான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவதே என் தலையாய கடமை உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் குழந்தையே அனைத்தும் என்னையே சேரும் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு என் பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு உன் கரும பலன்களை விளக்கி உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு என் குழந்தையே மனதில் சங்கடங்களை மறைத்துக்கொண்டு கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது உன் மனதிலிருந்து நிம்மதியை நீ எப்போதோ இழந்துவிட்டாய் அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லை வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகிறாய் மெல்ல மெல்ல நீ தளர்ந்தும் விட்டாய் சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கின்றாய் உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கின்றேன் உன் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகின்றாய் உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து உனக்கு ஆரம்பமாகிவிட்டது குழந்தையே உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது இனி எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது நீ சந்தோஷமாக இரு வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள் சிலர் உன் மனதிற்கு பாடம் புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசளித்திருப்பார்கள் அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள் உனக்கு துரோகம் செய்தார்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு உன்மேல் படர்ந்துள்ள கருமா என்ற தூசியை அவர்கள் துடைத்தெடுக்கிறார்கள் அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவது இல்லை எல்லோரும் அதே மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும் நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து என் குழந்தையே எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலோடு தாண்டி செல்லும் மனது இதற்கு முன் முன்னிடத்தில் இருந்ததா என்று நீ கொஞ்சம் யோசித்துப்பார் இப்போது உன் பாதையில் உன் வெற்றிக்குத் தனியாய் உழைக்க நீ தொடங்கிவிட்டாய் இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான் தடைகளைத் தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப்போகிறது உன் வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் தான் அது உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது என் குழந்தையே உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் எனக்கு தெரிகின்றது அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் அசைக்க முடியாத நம்பிக்கையை நீ உன்மேல் வை அதுவே உன்னுள் இருக்கும் என்மேல் நீ வைக்கும் நம்பிக்கையாகும் அனைத்து நல்ல செயல்களையும் உன்னுள் இருக்கும் நானே முடித்துக் காட்டுவேன் என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும் நீ இழந்தவைகள் அனைத்தையும் நான் உனக்கு மீண்டும் தரப்போகிறேன் அதே நேரம் இதற்கு முன்பு அதை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய் மீண்டும் அந்த தவறுகளை செய்யாது இரு ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை தெரிகிறது இருக்கும்போது அதன் அருமை யாருக்குமே தெரிவது கிடையாது இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப்போவதன் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள் இழந்ததை பெறுவாய் உன் கோபத்தை ஒருபோதும் உணவின் மீது காண்பிக்காதே உணவை வீணாக்காதே கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையை கொள் குழந்தையே உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதரின் அருமையையும் உணர்ந்து கொள் நான் உனக்கு தருவதை பத்திரமாக வைத்துக்கொள் என் பிள்ளையே விடிந்ததும் உன் மனதில் உதயமாகும் கவலைகள் உன்னை வாட்டுகின்றது உன் மனம் எதையோ நினைத்து புலம்புகிறது ஒரு இன்பமான செயல் வாழ்வில் நடந்தாலும் மனமானது சிறிதாக நடந்த துன்பத்தை எண்ணி அந்த கவலையில் உழல்கின்றது அதை பற்றி யோசித்து மனதை குழப்பிக் கொண்டு இருக்கும் உன் பழக்கத்தை மாற்று ஒளியை எதிர்கொண்டு மலரும் மலர்களைப் போல நீ இருக்கவே உனக்கு நேர்மறை எண்ணங்களை உரமாக நான் இடுகின்றேன் உன் பாதைகளில் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் உன் நீண்ட பயணத்தில் உனக்கு உறுதுணையாக நான் எப்போதும் இருப்பேன் கலங்காதே குழம்பாதே அனைத்தும் தீரும் உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்கும் நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே உன் நல்ல மனதிற்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகிறது நீ என்மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது குழந்தையே என்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும் நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் தடைகள் அகலும் புது வழிகள் பிறக்கும் என்னை பற்றிய அனைத்தையும் நீ எடுத்து கோரி வந்தால் உன்னுடைய பேச்சுக்களில் நல்லவை தீயவை பற்றி எடுத்து கோரும் திறமை வரும் நீ உன் வேலைகளை செய்து வந்தால் நான் உன் வேலைகளை செய்வேன் நீ என்னை பகவான் ராமராக பார்த்தால் உன்னால் மாயையை வெல்ல முடியும் நீ எனக்கு அணிகலன்களை அணிவித்தால் உன்னை மிக அழகுள்ளவனாக மாற்றுவேன் என்னையே நீ உன்னுடைய பாதுகாவலனாக நினைத்தால் உன்னை நான் நிச்சயமாக பாதுகாப்பேன் என் முன் அமர்ந்து கொண்டு ராமநாமம் ஜபித்தாயானால் தர்மம் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வழிவகை செய்வேன் என்னை நீ ராமனாகவும் ரஹீமாகவும் பார்த்தால் உனக்கு தர்மம் என்ன என்பதை புரிய வைப்பேன் என்னை இந்த உலகை காப்பவனாகவும் அனைத்தையும் கொடுப்பவனாகவும் எண்ணி பார்த்தால் உனக்கும் அனைத்தையும் தந்து உன்னையும் காப்பேன் என்னை ஷீரடியின் மகானாக பார்த்தால் என்னிடம் நீ அடைக்கலமாகிவிட்டனாக கருதுவேன் என்னிடம் எப்போதும் பக்தி பூர்வமாக இருந்தால் உனக்கு பிறப்பிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை தருவேன் ஷீரடியை நீ புனித தலமாக கருதினால் நீயே என்னுடைய பக்தனாவாய் யார் யார் எதை வேண்டிக்கொள்கிறார்களோ கொள்கிறார்களோ அதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியவர் சத்குரு ஆனால் பக்தரோ மாறாத நம்பிக்கையுடன் குரு மீது நம்பிக்கை வைத்து பூஜிக்க வேண்டும் சூரியனை மறைக்க முடியாதது போல குருவின் மகிமையை ஒழிக்க முடியாது அது பத்து திசைகளிலும் தானாகவே பரவி பெருகியது யார் சாத்வீகமான குணம் உள்ளவர்களோ அவர்கள் வீடு தேடி செல்பவரான குரு அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் ஈகம் பரம் இரண்டுக்கும் தேவையான செல்வம் அளித்து ஆசிர்வதிப்பார் புருஷரான சத்குருவுக்கு ஏழைக்கும் ராஜ்யத்தை அளிக்கும் சக்தி உண்டு அதே சமயம் அவருக்கு கோபம் வந்தால் எதையும் சாம்பலாக்கி விடுவார் பிரம்மதேவன் எழுதுகிற தலையெழுத்தை கூட தனது இடது காலால் தேய்த்து நல்லவிதமாக விதமாக மாற்றும் சக்தி படைத்தவர் ஒருவன் காண்பது என்னை என்னை மட்டுமே எனினும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பாயின் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை இருப்பினும் அவனது நியாயமான உலகாதாய கோரிக்கைகளையும் அவனது விதி ரேகைகளை மாற்றியமைத்து எந்த சோதனையையும் தாங்கிக் கொள்ளும் தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் கொடுத்து நிறைவேற்றிவிட்டுதான் பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் என்பது நிலையற்றது என்றும் தாய் தந்தை மகன் யாவரும் உண்மையில் நம்முடையவர்கள் அல்ல என்றும் தனியாகவே வந்தோம் தனியாகத்தான் இந்த உலகை விட்டு செல்ல வேண்டும் என்றும் நான் அறிய வைப்பேன் நீ அந்த தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் இப்போது பெற்றுவிட்டாய் நீ கண்ட கனவு வெகு விரைவில் நனவாகப் போகிறது உன் பிரார்த்தனை வெகு விரைவில் பழிக்கப்போகிறது நீயே உன் வாயால் வெகு விரைவில் கூறுகிறாய் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று இது உன் சாயப்பாவின் என் சத்திய வாக்கு வெள்ளி அலை வந்து மோதலாம் செல்லும் வழி திசை மாறலாம் பொன்மலை காற்று வீசினால் படகு தாளம் போடலாம் சாதனை செய்கையில் சோதனை தோன்றினால் நீ மயக்கக்கூடாது பாபாவே கடைசி பேருந்து வெளித்திருந்து விரைவில் ஏறிக்கொள் இல்லாவிட்டால் இனி மோட்சமே கிடையாது என்று சொன்னால் கேட்பார் யாரும் இல்லை உலகிற்கு நன்மை செய்யும் இறுதி நாயகன் சாயி என அவரது அவதாரமும் அற்புதங்களும் உறுதி செய்கின்றன இவற்றை கண்ணார கண்டும் உளமாற அனுபவித்தும் வருகிற நாம் அவற்றை நமக்குள்ளேயே பூட்டி வைத்து கொள்ளாமல் எல்லோரிடத்திலும் பாபாவின் அற்புத அருளை கொண்டு செல்ல வேண்டும் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய் உன் பிரார்த்தனையை சீக்கிரம் நம் சாயப்பா நிறைவேற்றுவார் என்னை தாண்டி எந்த தீமையும் உன்னை நெருங்காது நான் இருக்கிறேன் என் குழந்தையே வரும் காலம் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம் இனி உன் வாழ்க்கை என் வழிகாட்டுதல் படியே நடக்கும் யார் ஒருவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழி வழியாகவோ சொல்லும் நல்ல பதிவுகளை நீங்கள் படிக்கும்போதும் கேட்கும்போதும் உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும் இறைவன் எல்லோருக்கும் நேரில் வருவதில்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உணர்த்துவார் நல்லதை திரும்ப திரும்ப பேசும்போதும் படிக்கும்போதும் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் வரும் இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவுக்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய் நீ ஒன்றை மறந்து விட்டாய் அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன் நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை இப்படி நிலை குலைய வைத்துள்ளது உன் முகத்தில் ஒரு கலவரம் நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று நம்மை இதே நிலையிலேயே சாய் வைத்து விடுவாரோ என்ற பயம் உன்னுள் வந்துவிட்டது இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே கேட்கிறாய் தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் நான் வந்து அமர்ந்துள்ளேன் என்னை தோற்றுபவர்களுக்கே நன்மைகளை செய்யும் போது நானே கதி என்று சரணாகதியடைந்திருக்கும் என் பிள்ளை உனக்கு நான் செய்ய மாட்டேனா ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது ஏனெனில் நான் கொடுக்கப்போகும் போகும் தீர்வு நிரந்தரமானது சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும் ஒன்றை புரிந்து கொள்ளின் தங்கமே நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன் உன் பாபா உனக்கு கூறியது நிச்சயம் நிறைவேற்றுவேன் உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை நீ மறவாதே உன் மனம் புத்தி எதிர்மறை சிந்தனை பயம் கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகளும் நடக்கின்றன கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை என் தங்கமே மிக மிக அருகில் வந்துவிட்டது நல்லது நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் இன்று மட்டுமல்ல இந்த பிறப்பில் மட்டுமல்ல அல்ல இனி வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு எந்த தீங்கும் இழைக்க முடியாது நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன் நீ வாழ பிறந்திருக்கிறாய் வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும் அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என் விருப்பம் உன் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் இருக்க வேண்டும் பாபா மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என கேட்கலாம் எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ எந்த மனம் எப்போதும் அன்பினால் நிகழ்கிறதோ எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ அந்த மனதில் நான் இருக்கின்றேன் சில நேரங்களில் கஷ்டம் கலங்க செய்யும் வேதனை திகைக்க வைக்கும் பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும் ஆனால் திகைக்கக்கூடாது எதையும் முன்ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனிவரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை பாபா தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும் பாபா எனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு அழுத நாட்கள் முடிந்து போகும் ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது என் தங்கமே மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என நாம் பதறுவது இல்லை இது இலையுதிர்காலம் இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம் அதுபோல இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகிறது அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது பாபா எப்படி முழுமையானவரோ அப்படியே நீங்களும் முழுமையான தன்மை உடையவர்கள் அவரே முழுமையை நோக்கி உங்களை அழைத்துச் செல்வார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்வமே